தமிழ் திரையுலகத்திலும் அரசியலிலும் கேப்டன் என்று அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர் வாழ்ந்த வாழ்க்கை முழுவதும் நேர்மை, மக்களுக்கான சேவை, நம்பிக்கை என்ற மூன்று வார்த்தைகளில் திகழ்ந்தது. ஆனால் இன்றைய நிலை அவரின் பேரிலேயே வாங்கப்பட்ட சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக வெளிவந்துள்ளது. அந்த சொத்துக்கள் தொடர்பாக திமுக MLA மீது நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. எந்த சூழ்ச்சி வாதும் தெரியாதவரும் இல்லாதவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலாக தன் வாழ்நாள் தோறும் வாழ்ந்து மறைந்த இன்று கோடிக்கணக்கான மக்களின் மனங்களில் வாழும் கேப்டனின் சொத்தையே அபகரித்தவரை பற்றிய தொகுப்பு.
இதுவரைக்கும் என்ன அழிக்க நினைச்சவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க, கெடுக்க நினைச்சவங்க தான் கெட்டு போயிருக்காங்க. நான் வணங்குற கடவுள் என்னை கைவிட்டதும் இல்ல, நான் கெட்டதும் இல்ல. இனிமே மோதுனா என் தொழில் கூட மோதுங்க, என் கூட மோதுங்க. என்ன பழி வாங்குறதா நினைச்சு பாவம் பச்சை குழந்தைகளை பழி வாங்கிறாதீங்க.
யார் அந்த துரோகி? ஆம், கேப்டனின் ரசிகர் மன்ற உறுப்பினராக இருந்து ஈரோடு கேப்டன் ரசிகர் மன்ற தலைவராக பதவி வகித்த VC Chandrakumar MLA. ஒரு எம்எல்ஏவா கேப்டன் சொத்தை அபகரித்தார் என்ற அதிர்ச்சி இன்றைய தலைமுறைக்கு ஏற்படுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ரசிகர் மன்ற தலைவராக இருந்த சந்திரகுமாரை கேப்டன் கட்சி தொடங்கியவுடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் என்ற பெரிய பதவியை கொடுத்து அழகு பார்த்தார். அத்துடன் 2011 சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். அவரின் வெற்றிக்கு அயராது பாடுபட்டு சட்டமன்ற உறுப்பினராக்கி சட்டசபையில் தன்னருகில் அமர்த்திக் கொண்டார். இப்படிப்பட்ட மாமனிதரையே 2016 சட்டசபை தேர்தலின் பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தூண்டுதலின் பேரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் எம்எல்ஏக்கள் சிலரை தன்னோடு அழைத்துக் கொண்டார். மறுமலர்ச்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கி அதை திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் இணைத்தார். இதன் மூலம் கேப்டனின் முதுகில் குத்தியவர்தான் இந்த சந்திரகுமார். கடந்த ஆண்டு நடந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு இன்று திமுக எம்எல்ஏவாக இருக்கிறார். இந்த வழக்கின் வேர்கள் 2004ஆம் ஆண்டுக்கு செல்கிறது. அந்த ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் ஒரு சமூக நலத்திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். தமிழகம் முழுவதும் இடமில்லாத ஏழை மக்களுக்கு இலவச வீட்டு இடம் வழங்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். அவரது உத்தரவின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்ட மன்ற நிர்வாகிகள் பெயரில் நிலங்கள் வாங்கி அதை மனையிடங்களாக பிரித்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கினர். அந்த முயற்சியில் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்களாக இருந்தவர்கள் சந்திரகுமார் மற்றும் சென்னிமலை மனோகரன். அவர்கள் பேரில் வெள்ளக்கோவிலுக்கு அருகே 3 ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டது. அந்த நிலத்தை பொதுமக்களுக்கு வழங்காமல் தனிப்பட்ட உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு மட்டும் வழங்கியதாக புகார் எழுந்தது.
இந்த புகார் கேப்டனின் கவனத்திற்கு வந்ததும் அவர் கடும் அதிருப்தி அடைந்தார். உடனே அந்த நிலம் மற்றும் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் திரு பார்த்தசாரதி அவர்களிடம் பொது அதிகார பத்திரமாக மாற்றப்பட வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி பொது அதிகார பத்திரம் எழுதப்பட்டது. பின்னர் கழக பொருளாளர் திரு இளங்கோவனுக்கு கிரய ஒப்பந்தமாக மாற்றப்பட்டது. பின்னர் 2016 தேர்தல் சமயத்தில் சந்திரகுமார் திமுகவுக்கு மாறினார். அந்த நிலம் மீண்டும் பிரச்சனையாக மாறியதும் அவர் நீதிமன்றத்தில் சொத்து பாகம் பிரித்துக் கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து திரு இளங்கோவன் அவர்கள் தாராபுரம் நீதிமன்றத்தில் அசல் வழக்கு எண் 359/2017 என வழக்கு பதிவு செய்தார். பின்னர் அது காங்கேயம் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. நீண்ட விசாரணைக்கு பிறகு நீதிமன்றம் 2025 நவம்பர் 5ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு வழங்கியது. தீர்ப்பின்படி சந்திரகுமார் மற்றும் மனோகரன் தங்களுக்குள் அந்த நிலத்தை பாகம் பிரித்துக் கொண்டது சட்டப்படி செல்லாது. அந்த நிலம் திரு இளங்கோவனின் பேருக்கு மீண்டும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கை தாராபுரம் மற்றும் காங்கேயம் மன்றங்களில் தொடர்ந்து முன்னெடுத்து வெற்றியை பெற்றவர் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு பன்னீர்செல்வம். அவரின் சட்ட முயற்சியால் தான் இந்த தீர்ப்பு வெளிவந்துள்ளது. இந்த வழக்கு கேப்டன் விஜயகாந்த் தொடங்கிய சமூக சேவை முயற்சிகளுக்கான ஒரு சட்ட சோதனை.
இலவசமாக வழங்கப்படுவதற்காக வாங்கப்பட்ட நிலம். அதில் 35 பயனாளிகளுக்கு கேப்டன் அவர்களால் இங்கே வழங்கப்பட்டது. அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அன்றைய மாவட்ட தலைவராக இருந்த சந்திரகுமார், பொருளாளர் இருந்த மனோகர், அவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் தலைவர் வாங்கி ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. மீதி இருந்த இடத்தை மரியாதைக்குரிய சந்திரகுமார் அவர்கள் மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்ட காரணத்தினால் மீதி இருந்த இடத்தை அவர் ஆக்கிரமிப்பு செய்து அவர் எடுத்துக்க முற்பட்டார். அது வழக்கு போட்டு மீண்டும் தலைவருக்கே அந்த இடத்தை மீண்டும் நீதிமன்றத்தால் வெற்றியடை செய்து நீதிமன்றம் இப்போ வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 8 ஆண்டு சட்ட போராட்டத்திற்கு பிறகு இந்த இடத்தை வந்து மீண்டும் கேப்டனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த இடத்து இப்போ என்ன அடுத்தது என்ன அடுத்த நடவடிக்கை?
அடுத்து தலைமை கழகத்திலே மரியாதைக்குரிய கழக பொதுச்செயலர் அன்னியார் அவர்கள் பயனாளிகளுக்கு கேப்டன் அடிப்படையில் அவர் என்ன நோக்கத்திற்காக வாங்கினாங்களோ அதே அடிப்படையில் அவங்க வந்து செயல்படுத்துவாங்க.
ஒரு தலைவரின் நம்பிக்கையுடன் தொடங்கிய பணிகள் ஆண்டுகள் கழித்து சட்ட ரீதியாக மீண்டும் உறுதிப்படுத்தப்படுவது அவரின் நேர்மை இன்னும் உயிரோடு இருக்கிறதற்கான சின்னம். நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு சமூக நலத்துக்காக வாங்கப்பட்ட சொத்துக்கள் தனிநபர் நலனுக்காக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதையும் மீண்டும் நினைவூட்டுகிறது.
அதாவது உப்பு தண்ணி குடிச்சா தண்டனை அனுபவிச்சாகணும்னு என் பழமொழி மதுரை எல்லாம் பேசுவாங்க. அந்த பழமொழியை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அடிக்கடி போகிற பக்கமெல்லாம் சொல்லுவேன், அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஏன்னா இவ்வளவு வயிறெரிஞ்சு உண்மை. மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு நீங்க கேட்டுருப்பீங்க, எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
Lens View. Beyond the Spotlights.